Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயில் இருந்துட்டு பேங்க்குக்கு வராங்க. இப்போ கோமதியை லாக்கருக்குள்ளே கூட்டின்னு போயிட்டு இதில் உங்கள் நகை எதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தங்கமயிலுடைய அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. என்ன தங்கமயில், எப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, என்ன வீட்டுக்கு வந்து கூட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நான் தாம்மா மெசேஜ் பண்ணேன், நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. சரி சரி, அது நான் பார்க்கல தான் என்னுடைய தப்பு தான், இப்போ நீ எங்கே இருக்க, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு அம்மா எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுமா ராஜுவால். இப்போ ராஜுவோடைய அப்பா வீட்டில் இருந்துட்டு நகை எல்லாமே கேட்குறாங்களாம், அதனால தான் அத்தையும் நானும் பேங்க்குக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு சரி மயிலு, நீ வரும்போது நம்ம நகை எல்லாமே கொண்டு வந்துரு, இங்கே இருந்துச்சுன்னா நான் அவங்கக்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு தங்கமயில் யோசிக்கிறாங்க. இப்போ ராஜு இருந்துட்டு சோகமாக இருக்காங்க. இப்போ அரசி இருந்துட்டு யாரு கூடயுமே பேசாமல் இருக்காங்க. இதை பார்த்து மீனா இருந்துட்டு என்ன அரசி, வீட்டில் இருக்கவங்க தான் எங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நீயும் எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இல்லை, நீயும் என் கூட பேச மாட்டேன்றல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அரசி இருந்துட்டு அண்ணி உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அண்ணி, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய முகத்தையும் பார்த்தீங்களா, எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, இந்த பிரச்சனை தெரிஞ்சதுமே எல்லாருமே சோகமாக ஆயிட்டாங்க அண்ணி, அதனால தான் நானும் உங்கள் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோமதி வீட்டுக்கு வந்ததுமே மீனா இருந்துட்டு என்னத்த பேங்க்குக்கு போயிட்டு இவ்வளோ லேட்டாக வரீங்க, பேங்க்ல கூட்டமாக இருந்துச்சா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு பேங்க்ல கூட்டமாக இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நான் தானே போயிட்டு வந்தேன் பேங்க்குக்கு, நானே கஷ்டப்படல, உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜுவும் மீனாவும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இங்க பாரு தங்கமயிலு, இதுல உன்னுடைய நகை எல்லாரும் நகையும் இருக்கு, இதுல உன்னுடைய நகை எல்லாமே சரியா இருக்கான்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கோமதி கொடுக்குறாங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு எல்லா நகையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயிலுடைய நகை எல்லாமே கருத்து போயிடுது. இப்போ அரசி இருந்துட்டு ஐயோ அண்ணி காசு மேலே எவ்வளோ சூப்பராக இருக்கு, கொடுங்க அண்ணி நான் கொஞ்சம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு இங்கே பாரு அரசி, இருக்கிற பிரச்சனையில் இது வேறையா உனக்கு, இதெல்லாம் எதுவுமே போட்டு பார்க்க வேணாம், இங்கே பாரு ராஜு, ஒழுங்கா உன்னுடைய அம்மா நகை எல்லாமே எடுத்துன்னு போய் கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பழனி வராங்க. பழனி கிட்ட கோமதி இந்த நகை எல்லாமே எடுத்துட்டு போய் உன்னுடைய அண்ணா கிட்ட கொடுத்துடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பழனி ராஜுவோடைய நகை எல்லாமே எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு முத்துவேலு கிட்ட இதாங்க உங்க நகை எல்லாமே இதுல சரியா இருக்கா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ முத்துவேலு இருந்துட்டு வடிவு, இதுல உன்னுடைய நகை எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கோ, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே யாருமே நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வடிவும் அந்த நகையை வாங்கி வைக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.